ஒரு சாதாரணமான ஆட்டோக்காரர். அவர் பெயர் சங்கர். அந்த இடத்துல மழை மெதுவாக பொழிகிறது. சாலையில தண்ணீர் ஓடுகிறது. சங்கர் எப்போதும் போல அவரோட ஆட்டோவை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அந்த நேரத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கர்ப்பிணி பெண் மழையில நனைஞ்சுகிட்டு கஷ்டத்தோட நிக்கிறாங்க. மெதுவா ஆட்டோக்காரர் சொல்லுகிறார், எங்கம்மா போகணும் கேக்குறார். மருத்துவமனைக்கு போகணும்னா அந்த அம்மா சொல்றாங்க. சங்கர் ஒரு நொடி கூட யோசிக்கல. ஆட்டோவை நிறுத்தி வாங்கம்மா ஏறுங்கன்னு சொல்லி கிளம்புறார். அது ஒரு அரசு மருத்துவமனை. நடந்து போறது முடியாத நிலை. மருத்துவமனை இருக்கிறது. அந்த அம்மா அவசரமா இறங்குறாங்க. மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்த சங்கர் ஆட்டோவிலிருந்த ஒரே குடையை எடுத்து, இந்தாம்மா என்கிட்ட குடை இருக்கு, இதை எடுத்துட்டு போங்கம்மான்னு கொடுக்கறார். அந்த அம்மா தயங்கிட்டு, இந்த குடையை நான் திரும்ப எப்படி தர்றதுன்னு கேக்குறாங்க. சங்கர் சின்ன சிரிப்போட, யாருக்காவது குடை இல்லாம மழையில கஷ்டமா இருந்தா அவங்களுக்கே இத கொடுத்துடுங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோவை எடுத்துட்டு போறாரு. மருத்துவமனை வேலை முடிச்சிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு நடந்து போகும்போது கொஞ்ச தூரத்துல ஒரு வயசான முதியவர் மழையில நனைஞ்சுக்கிட்டு நடந்து போறத பாக்குறாங்க. தாத்தா நில்லுங்க தாத்தா, இந்த குடைய நீங்க எடுத்துக்கோங்க, என் வீடு பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லி அந்த குடைய அவர்கிட்ட கொடுக்கறாங்க. முதியவர் மெதுவா சிரிச்சுக்கிட்டே குடைய பிடிச்சு மழையில நடந்து போறார். அப்போ சாலையோரமா ஒரு பூக்கடை வைத்து வியாபாரம் செய்யும் ஓரம்மா நினைந்தபடி கடை முன்னாடி இருக்கிறத பார்த்து அந்த முதியவர் அந்த அம்மாவிடம் குடையை கொடுத்தார். ஒரு சில நிமிடம் கழித்து அந்த வழியில் பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு பேக் மாட்டிக்கிட்டு ஒரு சின்ன பெண் குழந்தை மழையில நனைஞ்சுக்கிட்டே நடந்து வர்றாங்க. அதை பார்த்து அந்த பூக்கடை அம்மா அந்த குழந்தையிடம் அந்த குடையை கொடுத்து போமா என்று சொல்கின்றார். அதற்கு குழந்தை ரொம்ப நன்றி அம்மான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை குடையோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டு வாசல்ல குழந்தையோட அப்பா கவலையோட நின்னுக்கிட்டு இருக்கார். அந்த குழந்தை சாலையோரமாக வந்து கொண்டிருக்கிறது வீட்டு பக்கத்தில். இந்த மழையில எப்படி வந்தம்மான்னு கேக்குறார். அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே, அப்பா வர வழியில ஒரு பூக்கடை அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அப்பா அந்த குடையை பார்த்து சிரிக்கிறார். இந்த குடை மாதிரி மனிதத்தன்மை ஒருத்தரிடமிருந்து ஒருத்தருக்கு பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லது. மழை உடம்ப நினைச்சாலும் இந்த கதை மனச நினைச்சது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Gorila குட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய்.